Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம். நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நான் ஒரு வெந்தய குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த வெந்தய குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக பொடியெல்லாம் அரைச்சி போட்டு செய்ய போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் நம்ம வெந்தயம் அடிக்கடி உடம்புக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். வெந்தய குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட வந்து நீர்ப்பூசணிக்காய் தயிர் பச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர்ப்பூசணிக்காவும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணலான்ட்டு அதையுமே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் நான் இன்றைக்கி வெந்தய குழம்பு மட்டுமே உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அதுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம குழம்புக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்க வேண்டிய பொருட்கள் ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டு இதை லேசாக வறுத்துறணும். லேசாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேங்க. வெந்தயம் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கணும் வெந்தய குழம்பு அப்படிங்கிறதால. இது வந்து கொஞ்சம் இளம் சிவப்பாக வரும்போது கொத்தமல்லி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை போல் சீரகம் சேர்த்துருங்க. சீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்குங்க. நல்லா ஒரு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்க்கும்போது இந்த குழம்போட மணமே தனியாக இருக்குங்க. அதனால் கடுகு சேர்த்துட்டு இதெல்லாம் சடச்சடன்னு கொஞ்சம் சத்தம் வரும். சத்தம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஆறினதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வறுத்த பொருட்கள் நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள், கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் எது வேணால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் தவிர நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நான் ஒரு கைப்பிடி போல் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நீங்கள் நசுக்கியும் போட்டுக்கலாம், அப்படியேவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சதை சேர்த்துடலாங்க. தக்காளி அதிகமாக வேண்டாம், ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதுமானது. இந்த தக்காளியும் சேர்த்து இது நல்லா வதங்கி வரணுங்க. வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்க்க போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அடுத்ததாக எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் புளிக்குழம்பு தூளுங்க. அதாவது இதை மீன் குழம்பு தூள்னு சொல்லுவோம், அதுதான் நான் சேர்க்குறேன். இந்த தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் சேர்க்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்கள் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடணுங்க. வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துடலாங்க. புளி வந்து இன்றைக்கி வைக்க போகிற குழம்புக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு நான் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். புளி சேர்த்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது நல்லா கலந்து விட்டு பார்க்கும்போது நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி மேலால் முதந்து வரணுங்க. அப்போ தான் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டுட்டு சிம்லையே போட்டுறணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அடுப்பை குறைச்சி போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா சுண்ட விடணும். இப்போ வந்து இந்த அளவுக்கு சு வத்துனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை வந்து சேர்த்துடணும். வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி தான் இப்போ சேர்த்துருக்கேன். கலக்கி விட்டு பார்த்தேன், கொஞ்சம் பொடி பத்தாத மாதிரி இருந்துச்சு. நான் அரைச்ச பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேங்க. உங்களுக்கு கசக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பொடியை கொஞ்சம் மீதி வச்சுக்கலாம். அது ஏதாவது புளிக்குழம்பு செய்யும்போது நீங்கள் சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நம்ம மூடி போட்டுடலாங்க. அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்களேன். இனிமேல் இப்படியே ஓப்பன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கி விட்டால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டி வரணும். இதை வந்து ஃபைனலாக நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, அது உங்களோட ஆப்ஷன் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரமெல்லாம் இருக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை மேலாப்பில் தூவிக்கலாங்க. இப்போ நம்மளோட வெயிலுக்கேற்ற வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் வெந்தய குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடியும் இப்போ ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி தயிர் பச்சடி பண்ணிக்கலாம். அவரைக்காய் கறியும் கூட நான் பண்ணியிருக்கேங்க. பொரியல் வந்து மைல்டாக இருக்கணுங்க. கூடவே ஒரு தக்காளி ரசமும் அடுப்பில் இருக்குங்க. இப்போ எங்கள் வீட்டு சமையல் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த வெந்தய குழம்பு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது நம்ம ட்ராவல்க்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. அதே மாதிரி இட்லி தோசை எல்லாமே சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க. இதை ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் நல்லா கெட்டியாக இருக்கிறதால வெளியிலே வச்சிங்கன்னா கூட கெடாதுங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க, இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன், ரிசப்ஷன் போயிருந்தேங்க. அங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது இவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பழக்கங்க. எங்கள் மாமியார் வீடு இந்த ஏரியாவில் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே நம்மளை பார்த்துட்டு ரொம்ப அன்போடு நம்மக்கிட்ட பேசினாங்க. நம்ம சேனல் எல்லாமே பார்க்குறதாகவும் தெரிவித்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. எல்லார் கூடயும் இந்த மாதிரி ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் இங்கே ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அதுவும் ரொம்ப நாள் கழித்து பார்க்குற வயசில் பெரியவங்க எல்லாருமே நம்மளை பார்த்து பேசும்போது ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கு மன நிறைவாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சுங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.